UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்னைக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது என்னன்னு பேசலாம். நம்ம உங்களுடைய இன்பத்துலேயும் சரி துன்பத்துலேயும் சரி நீங்கள் நினைவில் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு வாசகம், இந்த நிமிடம் கூட நிரந்தரம் இல்லை. அதாவது வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தில் நீங்கள் கீழே இருந்தாலும் சரிதான், மேலே இருந்தாலும் சரிதான். கீழே இருந்தீங்கன்னா சகதியிலேயோ இல்லை முள் கல் எங்கே விழுந்து கிடந்தாலும் அதே இடத்துல விழுந்து கிடக்கணும்னு நினைக்காதீங்க. உடனே எழுந்து எல்லாத்தையும் தட்டிட்டு நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு அழகாக ஃப்ரெஷ்ஷப் பண்ணிக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெடியாக இருந்தால் தான் சக்கரத்தில் கீழே இருந்து மேலே போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்க முடியும். மேலே போகும்போது நீங்கள் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக, ஒரு வெற்றியாளராக ஜொலிக்க முடியும். இல்லை நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, என்னால் இனிமேல் எழுந்துக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கீழே கிடந்தீங்கன்னா சக்கரம் சுழண்டு நீங்கள் மேலே வரக்குள்ள உங்களால் ஒரு அழகான விஷயங்களை செய்ய முடியாது, ஒரு வெற்றியாளராக உங்களால் இருக்க முடியாது. எதுவுமே நிரந்தரம் இல்லை. சரி, சக்கரத்தோட உச்சியில் நீங்கள் போயிட்டீங்க, ரொம்ப பேர், புகழ், பணம், எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்கள்கிட்ட இருக்குது. அப்பையும் நீங்கள் தலகணத்தோடு இருக்காதீங்க. ஏன்னா அந்த சக்கரம் சுழண்டுக்கிட்டே இருக்கு இல்லையா, நீங்கள் மேலே இருக்கிறது எந்த நிமிடத்திலும் திரும்ப சுழண்டு கீழே வரலாம். அதனால் உங்களுடைய பணம் வரும்பொழுது ஒரு போதை, புகழ் வரும்பொழுது ஒரு போதை, இல்லை நீங்கள் ஒரு பெரிய பதவியில் இருக்கும்போது போதை, நம்மளால் தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிற அகங்காரம், ஆணவம், இதெல்லாம் ஒரு நிமிடத்துலேயே மாறிடும். ஒரு வினாடி கூட நமக்கு சொந்தமானது இல்லை, நிரந்தரமானது இல்லை. அதனால் நீங்கள் கீழே இருக்கும்போது துவண்டு போய் கஷ்டப்பட்டு அப்படியே வாழ்க்கையை வெறுத்து வாழ வேண்டியதில்லை. ஏன்னா வாழ்க்கையில் கீழே விழுந்தவனுக்கு அடுத்தது மேலே ஏற்றம்தான். நீங்கள் மேலே போயிட்டீங்களேன்னு ஆணவமோ அகங்காரமோ தேவையில்லை. உச்சியில் இருக்கவன் கட்டாயம் ஒரு நாள் இறங்கி தான் வேணும். அதனால் உங்கள் மனசில் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு வாசகம் என்னென்னா, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடி கூட நிரந்தரம் இல்லை. வருஷ கணக்கில் வாழ்க்கையில் உயிரோடு இருக்க போகிறோம்னு நினச்சிட்டு நாள் கணக்கை தான் நமக்கு வாழ்க்கை இருக்குங்கிறத மறந்து போயிடுறோம். ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரு 95 வயசு தாத்தா, ஆக்சிஜன் சிலிண்டரை போட்டுக்கிட்டு வாழ்க்கையில் இன்னும் வாழணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் சின்ன வயசுலேயே தோல்விகளை தாங்க முடியாமல் சிலர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இந்த வாழ்க்கையில் உங்களுடைய உயிர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா ஒரு உயிரை உருவாக்குறதுக்கு நமக்கு எப்படி ஒரு சக்தி இல்லையோ அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையை, அது நம்ம உயிராக இருந்தாலும் சரிதான், அது எதிராளுடைய உயிராக இருந்தாலும் சரிதான், உயிரை எடுக்கிறதுக்கு தற்கொலை செய்து கொள்வதற்கோ இல்லை பிறருடைய உயிர் எடுக்கிறதுக்கோ நமக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடையாது. வாழ்க்கையில் நமக்கு நாளைக்கு நமக்கு என்றைக்கு செத்து போகிறோங்கிற தேதி தெரியவே தெரியாது. எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும் இல்லையா? அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு என்றைக்கு பிறந்தோங்கிற தேதி கூட தெரியாது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் எல்லாருக்கும் நாம் என்றைக்கு பிறந்தோம், நம்ம எந்த தேதியில் பிறந்தோம் தெரியும். ஆனால் டேட் ஆஃப் டெத்து தெரியுமா? தெரியவே தெரியாது. அது அடுத்த கணமாக இருக்கலாம், இல்லை ஒரு வருஷமாக இருக்கலாம், 5 வருஷமாக இருக்கலாம், 10 வருஷமாக இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சுக்கிறோம். நாம் என்னவோ 100 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்க போகிறதா நினச்சிக்கிட்டு நம்மளுடைய பையனுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய பொண்ணுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய பேர குழந்தைங்களுக்கு, வருங்கால சந்ததிக்கு எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வைக்கணும், பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அலையிறோம். உங்களுடைய வாழ்க்கையே என்னைக்கு முடிய போகுதுன்னு உங்களுக்கு தெரியலல்ல? அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கிறது என்னென்னா தானமும் தர்மமும் மட்டும்தான். உங்களுக்கு இறைவன் எல்லாமே கொடுத்துருக்காரு இல்லையா? அப்போது நீங்கள் கஷ்டப்படுற ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் உங்களுடைய பிள்ளைகள் தானாகவே நல்லபடியாக வாழ்வாங்க, நல்லா வளருவாங்க. என்னுடைய பிள்ளைகள்லாம் 2 பேருமே கவர்மெண்ட் கோட்டாவில் தான், அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் படித்தாங்க. அவங்களுக்கு நான் பணம் கட்டக்குள்ளே சொல்லுவேன், ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டக்குள்ளே 15,000 ரூபாயா ஃபீஸ் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என் பொண்ணு சொல்லுவாங்க, அம்மா உங்களுக்கு 15 லட்சத்தை நாங்கள் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கோம்மா, எதுவுமே ஒரு பைசா இல்லாமல் நீங்கள் வந்து காலேஜில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையினுடைய ரியாலிட்டி தெரிஞ்சிச்சு. அதாவது நாம் இந்த வாழ்க்கையில் போராடும் பொழுது அது சந்தோஷம் வந்துச்சுன்னா நம்ம ஏற்றுக்கிறோம், ஆனால் கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியல, நம்மளால் ஏற்றுக்க முடியலை. அதனால் நாளை என்னைய வரைக்கும் நம்ம இருப்போம்னு யாருக்குமே தெரியாதுங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலை நமக்கு வந்துச்சுன்னா பணத்து மேலேயோ இல்லை பதவி மேலேயோ இல்லை புகழ் மேலேயோ எது மேலேயும் நமக்கு ஒரு பிடிப்பு வராது. அன்னைக்கு சித்தர்களாகட்டும், பெரிய பெரிய மகான்களாகட்டும், அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாமரை இலை மேலே ஒரு தண்ணி எப்படி உருண்டுக்கிட்டே இருக்குமோ அந்த தண்ணீரை நீங்கள் அந்த தாமரை இலை மேலே ஒட்டி வைக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கணும். ஏன்னா மரணிக்கிற போகிறது, மரணம் நமக்கு ஒரு நாள் வரும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க யாருமே ஒரு தவறை செய்ய மாட்டாங்க. உங்களுடைய மனசாகட்டும், உங்களுடைய உடலாகட்டும், இல்லை உங்கள் உள்ளத்தில் உள்ள சிந்தனைகளாகட்டும், எல்லாமே மரணிக்க போகிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா கட்டாயமாக ஒரு தவறான வழியில் உங்களால் நடக்க முடியாது. என்னைக்கு அதாவது அப்படியே என்னுடைய நண்பர் வந்து ரொம்ப ஆரோக்கியமானவர், நல்ல ஒரு அத்லட்டு. ஆனால் கொரோனாவில் அவருக்கு அவருடைய ஒய்ஃபுக்கு எல்லாருக்கும் கொரோனா வந்துச்சு. ஆனால் இறந்து போனது அவர் நல்லபடியாக போன பிறகு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுச்சு. அப்போ அவர் வந்து நம்மளோட இன்னைக்கு இல்லை. ஆனால் அப்படி இறந்து போகணும்னு ஒரு கனவு கூட கண்டிருக்க மாட்டார். இப்போ என்னுடைய படித்த என்னுடைய சக தோழர்கள் தோழியரே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் சரிதான், பத்திரிக்கை எடுத்து படித்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 56 வயசில் இன்றைக்கி இவங்களுக்கு வந்து ஒரு நினைவஞ்சலி அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அப்போது இறைவன் கொடுக்குற ஒரு ஒரு நாளும் நமக்கு வரும் தான். மரணம் என்றைக்கு இருந்தாலும் நமக்கு வரும். அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. எல்லாரும் இறந்தோன்னா ஒரே அழுகிறதோ, இல்லை நாம் வந்து ஒரு 100 வயசு வரைக்கும் 500 வயசு வரைக்கும் வாழ போகிறோம்னு நினைக்கிறது முட்டாள்தனம். வாழ்க்கையில் மரணம்ங்கிறது எல்லாருக்கும் வரும். அதாவது கொஞ்சம் நல்லவங்களாம் கொஞ்சம் முன்னாடி போயிடுவாங்க, நாம் கொஞ்சம் பின்னாடி போவோம், அவ்வளோதான். அப்போது இதுக்காக இப்படி ஒரு வெறுப்பு, இப்படி ஒரு அடிதடி, இப்படி ஒரு பொறாமை, இப்படி ஒரு ஒருத்தன் பொருளை ஒருத்தன் அள்ளிக்கணும், ஒருத்தன் பொருளை ஒருத்தன் எடுத்துக்கணும், ஒருத்தன் மேலே ஒருத்தன் வெறுப்பை கக்கணும், இதெல்லாம் தேவையே இல்லை. நாளையா, நாளை மறுதினமா, அடுத்த நொடியான உங்களுடைய மரணம் உங்களுக்கு தெரியாத போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொறாமை இல்லை ஒரு நல்ல எண்ணங்கள் இல்லாமல் நல்ல சிந்தனை இல்லாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் போராட வேண்டியது உங்கள் கூட மட்டும்தான். உங்களுக்கு வர இன்பமாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு வர துன்பமாக இருந்தாலும் சரிதான், அதுக்கு வேறு யாரோ ஒருத்தர் காரணமாக இருக்க முடியாது. நீங்கள் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் சரீர நாம் எப்போவுமே சரி, ஒரு விரலை அடுத்தவங்களை நோக்கி நடத்தும் போது 3 விரல் நம்மளை நோக்கி இருக்கும். அதனால் இந்த உலகத்தை திருத்துறது, ஊரை திருத்துறது, இதெல்லாம் உங்கள் வேலை இல்லை. உங்களை உங்களால் மாற்றிக்க முடியும். அதாவது இந்த உலகம் நம்மளை இப்படி பழி போடுது, இப்படியெல்லாம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னு நீங்கள் வெறுப்படைஞ்சிங்கன்னா ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே நீங்கள் நல்லவங்களா உங்கள் மனசுக்கு தெரியும் இல்லையா நீங்கள் எப்படிப்பட்டவர்னு. பிறர் உங்களை கேலி பேசினாலும் அது உங்களை பாதிக்க தேவையில்லை, பிறர் உங்களை புகழ்ந்து பேசினாலும் அது உங்களை பாதிக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் உங்களோட போராடுறதுக்கு தயாராகிட்டீங்கன்னா யாருமே வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய எதிராளி, உங்கள் யாரோட நீங்கள் போட்டி போடணும் அப்படின்னா இன்னொரு மனுஷன் கூட இல்லை, உங்கள் கூட தான் நீங்கள் போட்டி போடணும். நேற்றைய வரைக்கும் நான் இவ்வளோ வேலை பண்ணேன், இன்றைக்கி அதை விட கொஞ்சம் அதிகமாக பண்ணணும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். நேற்று இவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி அதை விட பண்ணணும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். நேற்றைய வரைக்கும் இவ்வளோ பேருக்கு நான் இவ்வளோ நல்லதுகளை செஞ்சுருக்கேன், இன்றைக்கி இன்னும் நல்லது செய்யணும், நாளைக்கு இன்னும் நல்லது செய்யணும். அதே மாதிரி ஒரு ஒரு வினாடியிலையும் உங்களோட தான் நீங்கள் போராடணும். உங்களுடைய கெட்ட குணங்களை எடுத்துக்கணும், நகர்த்தி தள்ளிடணும், உங்களுடைய தீய எண்ணங்களை ஒதுக்கி தள்ளிடணும், நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். அப்போ மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீங்கள் எல்லாரையும் போய் மாற்றணும், என்னை பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி பேசிட்டாங்க, எய்த்த வீட்டுக்காரங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க எல்லாருமே பேசுகிறவங்க எல்லாருமே உங்கள் முதுகுக்கு பின்னாடி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப தூரம் போய் ஜெயிச்சு அப்படி நின்று திரும்பி பார்த்தாலும் அந்த புறம் பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு யாரையாவது ஒருத்தவங்களை பேசிக்கிட்டு அங்கேயே தான் நிற்பாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி ரொம்ப தூரம் நடந்து போயிருப்பீங்க, ஜெயிச்சிருப்பீங்க. அதனால் ஒவ்வொரு வினாடியும் உங்களையே நீங்கள் வந்து ஒரு போட்டியாளராக எடுத்துக்கிட்டு என்றைக்கு நீங்கள் முன்னேறுறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில் அன்பை தர்றவங்களை விட அனுபவத்தை தர்றவங்க தான் ரொம்ப அதிகம். நாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிருப்போம், அவங்க நம்மளை ஏமாற்றியிருப்பாங்க. இவங்க ரொம்ப கெட்டவங்க, இவங்களோட நம்ம சகவாசமே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அவங்க உங்கள் வாழ்க்கையில் நிறைய உதவி செஞ்சுருப்பாங்க. அதனால் இந்த உலகத்தில் ஒருத்தவங்க செய்கிற கெடுதல் இருக்குல்ல, அது வந்து வாழ்க்கை உங்களுக்கு தர அனுபவமாக நீங்கள் எடுத்துக்கணும். தவறு செய்யாமல் மனுஷனே இருக்க முடியாது. அந்த தவறு அடுத்த தடவை திருத்திக்கணும். ஒருத்தவங்களை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோம்னா அவன் நிச்சயமாக உங்ககிட்ட பணத்தை எடுத்துக்கிட்டவன், உங்ககிட்ட பொருள் எடுத்துக்கிட்டவன், உங்களுக்கு சொந்தமானதை எடுத்துக்கிட்டவன்லாம் வாழ்க்கையில் நல்லாவே இருக்க முடியாது. கொஞ்ச காலம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு போய் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பீங்க. உங்களை ஏமாத்தினால அவன் கஷ்டப்பட்டுட்டு நிற்பான். ஏன்னா ஒரு திருடனுக்கு வந்து அந்த திருட்டு குணத்தை வந்து அவனால் மாற்றவே முடியாது. பிறரோட பொருளை, பிறரை பற்றி எள்ளி நகையாடுறவங்க இவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்க. அப்படி மாறாமல் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பின்னோக்கி போயிருப்பான், நீங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி போயிருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் என்றைக்குமே சரிதான், நீங்கள் உங்களுடைய வெற்றியையும் உங்களுடைய முயற்சியையும் நீங்கள் கைவிடாமல் இருந்தீங்கன்னா வெற்றிங்கிறது தானாகவே தேடி வரும். வெற்றியை நோக்கி போங்க, ஆனால் வெற்றிக்காகவே நீங்கள் அலையாதீங்க. அந்த வெற்றிக்காக நிறைய பேரை பலி கொடுக்காதீங்க, பிறர் அழிக்காதீங்க. அழிச்சிட்டா நிம்மதியாக படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராது. வாழ்க்கையில் எவ்வளோ கோடீஸ்வரங்க இருக்காங்க தெரியுமா? பணம் பணம் பணம்னு எல்லாரும் அலையிறீங்க. ஆனால் பெரிய பெரிய கோடீஸ்வரருக்கெல்லாம் சாப்பிட முடியாது, படுத்தா நல்லா தூக்கம் வராது. ஆனால் அந்த ரோடோரத்தில் பிளாட்ஃபார்மில் மழையில் நனைஞ்சி வெயிலில் காஞ்சி இருக்கிறவங்க கூட அந்த வேலையை செஞ்சுட்டு கையை மடித்து வச்சுக்கிட்டு அப்படியே அந்த பிளாட்ஃபார்மில் படுத்து அருமையாக தூங்குவான். வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகான விஷயம். அந்த அழகான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப யோசித்து ரொம்ப வேதனைப்பட்டு வருத்தப்பட்டுலாம் இருக்க வேணுங்கிற தேவையே கிடையாது. வாழ்க்கையை வாழணுமே தவிர அந்த வாழ்க்கையில் ஐயோ இதெல்லாம் நமக்கு கிடைக்கலையே, இப்படிலாம் நடந்துருச்சு, இப்படிலாம் போயிடுச்சு அப்படின்னு இழந்தவைகளையும் கெட்டவைகளையும் நினச்சி நினச்சி வேதனை பண்ணணும்னு தேவையே இல்லை. வாழ்க்கை அப்படியே ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு பையனும் பொண்ணும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, அவங்களுக்கு ஒரு பையனும் பொண்ணும், நல்ல வேலை கிடைக்கிது, நல்ல படிப்பு இருக்குது, இப்படியே வாழ்க்கை போனால் போருங்க. எப்போவுமே சரி, நம்ம ஹார்ட் பீட் இருக்குல்ல, அதில் ஏற்ற இறக்கம் இருந்தால் தான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். நேர்கோடாக இருந்துச்சுன்னா நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். அப்படியே ஒரே மாதிரி அப்படியே எனக்கு நல்ல படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல கணவன் குழந்தைங்க வேணும், அதுக்கப்புறம் என் குழந்தைங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், அப்படியே எனக்கு ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், இப்படி வாழ்க்கை இருந்துச்சுன்னா வில்லனே இல்லாத ஒரு சினிமாவில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா? அதே மாதிரி தான் வாழ்க்கையும். அப்படியே எல்லாமே சரியாக அமைஞ்சிச்சுன்னா வாழ்க்கையில் எதுவுமே ஒரு சந்தோஷமாக இருக்காது. வாழ்க்கையில் உங்களை, அதாவது நீங்கள் வந்து எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகிகளை என்றைக்குமே மன்னிக்கக்கூடாது. வாழ்க்கையில் கஷ்டம் வரக்குள்ள அப்படியே தொகண்டு போகாமல் தைரியமாக எந்திரிச்சு நீங்கள் அது நின்னீங்கன்னா வாழ்க்கைங்கிறது அழகான விஷயம், வசந்தமான விஷயம். அதில் போய் இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க இப்படி கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு வாழ்க்கையில் ஒரு தோற்று போனோன்னா நீங்கள் இருக்கக்கூடாது. எப்போவுமே சரி, முயற்சியை கைவிடாமல் சந்தோஷமாக நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அதை பார்த்தே உங்கள் எதிரிகளும் துரோகிகளும் பார்த்து வெந்து போயிடுவாங்க. ஒரு நரி கூட்டத்துக்கு இடையில இருக்கும்போது நீங்கள் ஒரு சிங்கம் அப்படின்னா அப்பப்போ கர்ஜித்து கர்ஜித்து என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் நிரூபிக்கணும். அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் நல்லவங்க 1000 பேர் இருப்பாங்க, கெட்டவங்க 1000 பேர் இருப்பாங்க, கோடானு கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். வாழ்க்கை என்பது என்றைக்குமே வசந்தமான விஷயம். அதில் கஷ்டங்கள் வந்தால் கூட அது நீரோட்டத்தில் ஓடி போயிடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் திரும்பி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கிற சுகமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் முயற்சியை கைவிடாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்க பழகுங்க. வாழ்க்கை வசந்தமாகும்.